Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த கடந்து வந்த பாதி டாஸ்க் ரொம்ப போரிங்காக இருக்குது பிக் பாஸ். அதுவும் இன்றைக்கெலாம் ஒருத்தன் கதை சொன்னால் பாருங்கள், லிட்ரலி 1.5 மணி நேரம் நேற்று காலையில் கோழி கூவையில் அப்படின்ற மாதிரி பேசுகிறா பேசுகிறா பேசுகிறா. எஃப்ஜியோடதெல்லாம் கேட்கவே முடியல. சத்தியமாக செம்ம போரிங்காக இருக்குது. நம்ம தர்பீஸ்க்கே டஃப் கொடுக்க முடியும் அப்படின்னா அது எஃப்ஜேவால் தான் முடியுன்றது எனக்கு புரிஞ்சிருச்சு. சத்தியமாக நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் அவரோட கதை பாதி கேட்டுட்டு இருக்கும்போதே தூங்கிட்டேன். எப்படி தூங்கினே தெரில, கேட்டுக்கிட்டே தான் இருந்து தூங்கிட்டேன். ஒரு half an hour தூங்கி முழிச்சிட்டு பார்க்குறேன், மறுபடியும் அவர் பாட்டுக்கு ஏதோ ஓட் ஆஃப் thanks மாதிரி அவங்களுக்கு நன்றி இவங்களுக்கு நன்றி, இந்த இடத்துக்கு போனேன் அந்த இடத்துக்கு போனேன், அதாவது ரொம்ப பெரிய பெரிய சாதனை பண்ணவங்க கூட நான்லாம் ஒன்றுமே பண்ணலைங்க அப்படின்ற மாதிரி அமைதியாக இருப்பாங்க. ஆனால் இவன் பண்ணுற அலப்பறை இருக்கே, லிட்ரலி கடவுளே முடியல. ஆனால் யாருமே வந்துட்டு இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார் அவரோட ஸ்டோரி டெஃபினட்டாக போரிங்காக தான் இருந்தது. ஏன்னா அவரும் அதே மாதிரி தான், நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இதை பண்ணேன், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டில் இதை பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் எல்லாரும் அதை ஸ்டாப் பண்ணாங்க. அண்ணா டைம் ஆயிடுச்சுன்னா போதும்ண்ணா, பசிக்குது, முடியல, நீ ரொம்ப லென்த்தாக சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் ஷார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி திவாகர் சொன்னாங்க. இல்லை கைத்தட்டி கிளப்பி விட பார்த்தாங்க, அப்பவும் அவர் நிறுத்த மாட்டேன்ட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் போதுன்றதை நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் எஃப்ஜே ஸ்டோரியில் யாருமே அப்படி ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஈவன் ஒரு பாயிண்ட்ல எல்லாரும் தூங்குற மாதிரி பண்றாங்க, அவருக்கும் தெரியுது. அப்போ அவரே எஃப்ஜே கேட்குறாரு, என்ன கொஞ்சம் போரிங்கா இருக்கா அப்படின் போது, இல்லை இல்லை போர் அடிக்குது, ஆனால் போரே நாங்கள் திருப்பி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சானுங்க. யாரோடது போரிங்னு சொல்லும்போது கூட நிறைய பேர் எஃப்ஜேவை சொன்னாங்க. ஆனால் எஃப்ஜேவை ஹர்ட் ஆக்காத மாதிரி நீ கொஞ்சம் லென்த்தியாக சொல்லிட்ட மச்சான், மற்றபடி இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன், நீ சின்ன வயசுல என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்க, ஓகேப்பா அவன் சின்ன வயசுல நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கான், பட் அதை எப்படி நரேட் பண்ணணும்னு அவருக்கு தெரியவே இல்லை. எனக்கு அவர் கால் பண்ணாரு, என் ஃப்ரெண்டு கூட நான் மொட்டை மாடியில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது கால் வந்துச்சு, எங்கள் ஆஃபீஸில் போய் வெட்டியாக படுத்து நான் தூங்கிட்டு இருந்த கால் வந்துச்சு. ஸோ எதை வந்து ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லணுமே சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அதை வந்து எல்லாருமே வந்து இப்போது தர்பீஸ் அப்படின்னா நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாராக இருந்தால், அண்ணா உன் கதையோ உன் ஸ்டோரிங்க பயங்கர போரிங்காக இருந்ததுண்ணா, நல்லாவா இல்லைண்ணா அப்படின்றத மூஞ்சிக்கு நேராக சொல்கிறாங்க. ஆனால் எஃப்ஜேன் போது அந்த ஒரு பார்ஷியாலிட்டி பார்த்துட்டு, இல்லை மச்சான் நீ பண்ணது நல்லா இருந்தது, பட் ரொம்ப லென்த்தியாக இருந்ததுன்ற மாதிரி சொன்னாங்க. அண்ட் சபரிக்கும் அதே பயம் வந்துருச்சு. ஐயோ எஃப்ஜே பேசும்போது அவனே ஒரு 1.5 மணி நேரம் பேசுகிறான், எல்லாரும் தூங்கிட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம பேசினா என்ன நடக்குமோன்ற ஒரு பயத்திலே தான் நம்ம சபரி ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அதனால் வந்து அவர் கடைசி வரைக்கும் நான் நல்லவன் நல்லவன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னார். ரொம்ப எமோஷ்னலாக ட்ரை பண்ணார். தெரியல சபரி உண்மையாகவே எமோஷ்னலாக அப்படிதானா அப்படின்ற மாதிரி தெரியல. நிறைய நல்ல உதவிகள் பண்ணுறேன்றாரு, சூப்பர். அப்படி பண்ணாருன்னா பாராட்டுக்கள். ஏன்னா நம்மள எத்தனை பேர் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கணும். மேபி அவர் பண்ணியிருந்தாருன்னா பெரிய பாராட்டுக்கள். அதுக்கப்புறம் வந்து இதில் இந்த கதையை யார் வந்து கரெக்டாக இந்த ஸ்டேஜை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, பெஸ்ட்டுக்கு 2 பேரை செலக்ட் பண்ணணும். இந்த ஸ்டோரி போரிங்காக இருந்ததுன்றதுக்கு 2 பேரை செலக்ட் பண்ணணும். அண்ட் இதோட இம்பார்ட்டன்ஸ் புரியாமல் கதை சொன்னவங்க யார் 2 பேர் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. அண்ட் பெஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட கலையரசனோட பேர் வந்தது.
கலையரசன் அப்படி பெருசாக சாதிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே, கலையரசன் சின்ன வயசில் நிறையா ஸ்ட்ரகிள் பார்த்துருக்காருன்றது புரியுது. அவங்க அம்மா வந்து லைக் ரொம்ப கஷ்டப்பட்டனால பசங்களெல்லாம் தனித்தனியாக ஒரு ஹாஸ்டலில் படிக்க வச்சுருக்காங்க. பட் அவர் ரொம்ப இமோஷனல் பிளாக்மெயிலாம் இல்லை, சொல்ல வேண்டிய விதம் எனக்கு பிடிச்சிருந்தது. அவர் ஒரு மாதிரி இமோஷனலாக நம்மளை அழ வைக்காமல் ரொம்ப கேஷுவலாக தான் சொன்னார். அண்ட் அவர் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காரு, நிறைய பண்ணியிருக்காரு. பட் அதுக்கப்புறம் அவரோட அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அகோரியா இருந்து அந்த ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அதெல்லாம் வந்துட்டு அவர் பெருசாக ப்ரீஃபாக சொல்லலை. எதனால் நான் அந்த ட்ராக் எடுத்தேன், இல்லை எதனால் அதை விட்டு வெளியே வந்தேன் அப்படின்ற மாதிரி பெருசாக சொல்லலை. அந்த இடத்துல கொஞ்சம் லேக் ஆச்சு, என்ன சொல்ல வராருன்னு புரியல. ஸோ கலையோடது ஸோ இம்ப்ரெசிவான்னு கேட்டால் போரிங் இல்லை, ஆனால் அவ்வளோ இம்ப்ரெசிவாகவும் எனக்கு தெரியல. அண்ட் கனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கனி அண்ட் வியானாக்குள்ள ஒரு டஃப் காம்படிஷன் வந்துச்சு. ஏன்னா கனி அண்ட் Viyana ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ஓட்ஸ் வந்தது. ஸோ டையில் முடிஞ்சது. இப்போ பிக் பாஸ் சொல்லிட்டாரு ரெண்டு பேருக்குலாம் இவங்க மொத்தம் 3 பேர் கொடுக்க முடியாது, 2 நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், யாராவது 2 பேரை சொல்லுங்கன்ட்டாங்க. ஸோ Viyana அண்ட் கனிக்குள்ள காம்படிஷன் வந்துருச்சு. ஸோ மறுபடியும் ஓட்டிங் தான் போகிறாங்க. சரி, உங்களுக்கு தெரியுதா வேணும்னே கனியா 5 வாரம் எவ்வளோ அழகாக பிக் பாஸ் கூட்டிகிட்டு வராரு அப்படின்ட்டு. இப்படி ஓட்டிங் போனாலே டெஃபினட்டாக இவனுங்க கண்டிப்பாக யாரை கொண்டு வராங்கன்னா கனியை தான் கொண்டு வருவாங்க. அண்ட் கனியை கேப்டன் ஆகணும் அப்படின்றக்காகவே டாஸ்க் போன தடவை கொடுத்துருந்தாங்க. அந்த வீட்டில் இந்த கத்தி குத்துற டாஸ்க்லாம் அவங்க எது ஃபிசிக்கலியும் சரி மென்டலியும் சரி அவங்க பண்ண வேணாம், மற்றவங்க மட்டும்தான் பண்ண போகிறாங்க. பட் அந்த வீட்டில் ரொம்ப வந்து மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்கவங்க கனி தான். ஸோ ஆப்வியஸாக கனி தான் வின் பண்ணுவாங்க நமக்கு தெரியும். பிக் பாஸ் அதை தான் எதிர்பார்த்து கனிக்கு கொண்டு வந்தார். நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கனிக்கு கொண்டு வர்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி Viyana அண்ட் கனிக்கு ஈக்குவலாக ஓட்ஸ் இருந்தது. ஸோ மறுபடியும் ஓட்டிங் எடுக்கும் போது வியானாக்கு வந்து நிறைய பேர் ஓட்ஸ் பண்ணலை. ஆனால் என்ன கேட்டால் கனியோட ஸ்டோரியை விட Viyana ஸ்டோரி இம்ப்ரெசிவாக தான் இருந்தது. கனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அம்மா இல்லாமல் வளர்த்துருக்காங்க. அம்மா இல்லாமன்னு இல்லை, அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்திருக்காங்க. ஸோ அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க இவங்களாம். அவங்க அம்மா ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் பிஃபோர் தான் வந்து தவறிட்டாங்க அப்படின்றாங்க. பட் அது வரைக்கும் கனிக்கு அப்பாவும் இருந்திருக்காங்க, அம்மாவும் இருந்திருக்காங்க. பட் கனி சின்ன வயசுலேயே பொறுப்பாக இருந்திருக்காங்க. ஏன்னா அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாதவங்க, வேலைக்கு போகிறாங்கன்றதுனால கனி பொறுப்பாக பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அம்மாவும் கூட இருந்திருக்காங்க. அப்பாவோட அரவணைப்பு அம்மாவோட அரவணைப்பு ரெண்டுமே கனிக்கு கிடச்சிருக்கு. ஆனால் வியானோட ஸ்டோரியில் அப்படி கிடையாது. Viyana வந்து அவங்க அப்பா கூட இல்லை, அம்மாவை தனியாக ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்த்துக்கணும். ஃபினான்ஷியலாகவும் ஸ்ட்ரகிள் இருந்திருக்கு, மென்டலியும் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்திருக்கு, பெருசாக சப்போர்ட் பண்ண யாரும் கிடையாது. அந்த ஒரு வேர்ட்லாம் சொன்னாங்க. எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. லைக் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது டாக்டர் கேட்டாரா, உங்கள் கூட பெரியவங்க யாரும் இல்லையா அப்படின்போது, எங்கள் அண்ணன் தான் எனக்கு பெரியவன், அப்புறம் நான், அதுக்கடுத்து எனக்கு தங்கச்சி தான் அப்படின்போது அதெல்லாம் எவ்வளோ பெயின்ஃபுல்லான ஒரு வேர்ட் தெரியுமா. அவங்களோட அந்த அதை சொல்லும் போது அவங்களோட வார்த்தையிலும் அவங்க கண்ணுலையும் அவ்வளோ வலி தெரிஞ்சுது. ஏன்னா கூட யாருமே இல்லை அப்படின்போது நமக்கு கஷ்டமான நேரத்தில் ஒரு கூட நம்ம கூட சப்போர்ட் கூட யாரும் இல்லைன்றது ரொம்ப பெரிய பெயின். அதை Viyana கிராஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக கனியை விட வியானோட ஸ்டோரி தான் இம்ப்ரெசிவாக எனக்கு தோணுச்சு. பட் எல்லாருமே அங்கே ஓட் பண்ணி கனி கேங் அப்படியே கனிக்கு தான் போடுவாங்க, அவங்க குரூப்ஸ் தான் பண்ணுவாங்க தெரிஞ்சதான். ஆனால் சுபிக்ஷா வந்து அதை பண்ணதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சுபிக்ஷா எல்லாமே கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல தான் பார்த்தேன். பட் சுபிக்ஷா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வியானாக்கு போட்டோம்னா ஃப்ரெண்டுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படின்றதுக்காக இவங்க கனிக்கு ஓட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுவும் வியானாக்கு புரியுது, ஓகே அவள் வந்து நமக்கு ஃப்ரெண்டுன்றனால சப்போர்ட் பண்ணால் மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்றக்காக போட்டுட்டா அப்படின்றது. ஸோ அதனால் சுபிக்ஷா அண்ட் Viyana ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருமான்னு தெரியல. ஏன்னா இப்போ Viyana எப்படி யோசிக்கலாம், சரி சுபிக்ஷா அவளோட கேமை விளையாடுறா, அவ கேமில் அவளை தப்பாக நினைக்கக்கூடாதுன்றதுக்காக கனியா வியானாவான்னு வந்து அவ கனி பக்கம் போயிட்டா. ஸோ அந்த மாதிரி நம்மளும் நம்ம கேமை தான் பார்க்கணும், என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவள் நம்மளை வந்து ஒரு பேக் ஸ்டெப் பண்ணுற மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு Viyana நினைப்பாங்களா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸோ கம்பேரிட்டிவ்லி எனக்கு கனியை விட வியானோட ஸ்டோரி தான் பிடிச்சிருந்தது. பட் இந்த குரூப்பிசம் இருக்கு இல்லையா, அப்படியே அந்த கேங்கு ஒரு பக்கமாக போய் எல்லாம் கனிக்கு ஓட் பண்ணி கனியை நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்க வச்சுட்டாங்க. 5வது வாரங்களாக கனி தப்பிக்கிறாங்கன்றது ரொம்ப பெரிய ஆபத்தான விஷயம். அண்ட் கனிக்கிட்ட பிடிக்காத விஷயம் பயங்கரமான சைலண்ட் கில்லர். அந்த குரூப்பிசம் டு பீக் எப்படி இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு ரம்யா ஜோட ஸ்டோரி பிடிச்சிருக்காங்க. கனிக்கு the best story அப்படின்றதுல அவங்க ரம்யா ஜோவை செலக்ட் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி போரிங்கில் வந்து எஃப்ஜே பேரை சொல்லவே இல்லை. அதெல்லாம் எனக்கு பயங்கர ஷாக்காக இருந்தது. எஃப்ஜே அப்படி கழுத்தறுத்தான். ஈவன் அவரோட கேங்கே, எஃப்ஜேயோட கேங்கே பார்த்தோம் அப்படின்னா அப்படியே தூங்குற மாதிரி சோகமாக டல்லாக அவங்களால முடியல. அது சபரி ஆகட்டும், கனி ஆகட்டும், ரம்யாவாகட்டும், எல்லாருமே அப்படியே போரிங்காக இருக்கு, சோர்ந்து படுத்துட்டாங்க. அப்படி இருந்தும் கனியால் எஃப்ஜேவை விட்டே கொடுக்க முடியல. அவங்க வந்து இவர் வாட்டர் மிலான் ஸ்டாரை போரிங்கன்றாங்க, ஆனால் எஃப்ஜே ஸ்டோரியை வந்து அவங்க சொல்லவே இல்லை, போரிங்கன்றதுல கொண்டே வரல. அண்ட் ரம்யா ஸ்டோரி எப்படிங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்? நீங்கள் கடந்து வந்த பாதை அப்படின்றத உங்களை பற்றி நீங்கள் நரேட் பண்ணணும். ஆனால் அது ஃபுல்லாகவே அந்த நான் ஒருத்தனை லவ் பண்ணேன், அவன் இந்த தப்பு பண்ணான், அவன் ஜெயிலுக்கு போனான், நான் அவனுக்காக ஜெயிலில் போய் அவனை கூட்டிகிட்டு வந்தேன், அவன் மறுபடியும் தப்பு பண்ணான். ஸோ இது ஃபுல்லாகவே ரம்யாவோட லைஃப் அப்படின்றத தாண்டி அவங்க பாய் ஃப்ரெண்டை பற்றி தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது பெரிய இம்ப்ரெசிவா அப்படின்றது தெரியல. எப்படி இதை போய் இன்ட்ரெஸ்டிங்னு கனி சொன்னாங்கன்றது தெரியல. அண்ட் இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேங்க, சரி போய் தொலை அப்படின்னு. ஆனால் சபரி கதையை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் எஃப்ஜே வந்து அவரோட ஓட் ஆஃப் thanks மாதிரி மறுபடியும் நிறைய பேருக்கு நன்றி சொல்லி முடிச்சுட்டு அண்ட் போரிங்கில் எஃப்ஜேவை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து சூப்பர் டிலக்ஸ் வீட்டுக்கு வந்து ஒரு வார்த்தை சொன்னாரே பாருங்க, அக்கா இந்த ஸ்டோரியை புரிஞ்சுக்கிட்டு சொன்னதே நான் தான்க்கா. கடந்து வந்த பாதை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் கடந்து வந்திருக்கோம், நான் தான் கரெக்டாக இந்த டாஸ்க்கை புரிஞ்சு பெர்ஃபார்ம் பண்ணதே நான் தான் அப்படின்னு நான் பாருங்க. இறைவா இவனெல்லாம் திருத்தவே முடியாது போல இருக்கு, அவனோட ஃபால்ட் அவனால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடிய பாருங்க. டேய் தம்பி நீ என்ன வேணாலும் ஆடலாம், ஆணவத்தில் ஆடினா சரியில்லடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ செம்ம போரிங்காக இருந்தது இன்னைக்கு டே, செம்ம போரிங்காக இருக்கு. அண்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது என்னடா பிக் பாஸ்க்கு வந்த சோதனைன்ற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் ஒரு ப்ரோமோவா, எப்படி எடிட்டர் இதை ஒரு ப்ரோமோன்னு உங்களுக்கு போட மனசு வந்துச்சு. பட் பாவம் என்ன பண்ணுவாங்க, அங்கே உள்ள ஒரு கண்டென்ட் இல்லை. ஸோ பார்ப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.